பெண்களுக்காக பயந்து இவர் போய் ஒளிஞ்சிக்கிறாரு, நாங்கள் தான் ஒளிச்சு வச்சோம்னு சொன்னா, யோ நீ என்னையா நடத்துற? ஆக்சுவலி அங்கே பயப்படுறது ராகுல் காந்தியை பார்த்து, ஆக்சுவலி அவங்க பயப்படுறது உண்மையை பார்த்து. எப்போ பார்த்தாலும் இந்த பெண்கள் பின்னாடி ஒளிஞ்சிக்கிறது தான் அவங்க செய்கிறாங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு பெண்களை கொண்டாந்து உட்கார வச்சிருவாங்க. தன்னை தற்காத்துக்கிறதுக்காக பெண்களை உயர்வாக சித்தரிப்பது, இப்போ தன்னை தற்காத்துக்கிறதுக்காக பெண்களை மட்டமாக சித்தரிப்பது. எப்படி இருந்தாலும் பெண்கள் தான் உங்களை காப்பாற்றணும்னா நீங்களாம் என்ன சார் ஆம்பளைன்னு கேள்வி வரும்ல. பெண்கள் பாவாடைகளுக்கு பின்னாடி ஒளியேறுவர்களை எந்த காலத்திலையும் நாங்கள் மதிக்கிறது இல்லை.
ஒருவேளை ஜோதிமணி மோடி அடிச்சிருந்தாங்கன்னா என்ன ஆகுறது?
வாங்கிட்டோம்
பிரதமர் மோடி அமெரிக்காவுக்கு ட்ரம்ப்புக்கு பயப்படுகிறார், சீனாவுக்கு பயப்படுகிறார்னு பொதுவாக எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணுவாங்க. இப்போ அவங்களே சொல்றாங்க, காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய இரண்டு பெண் எம்பிக்கள், குறிப்பாக எம்பி ஜோதிமணியும் எம்பி சுதாவும், பிரதமர் மோடி சபைக்கு வந்தால், மக்களவைக்கு வந்தால் அவரை தாக்குவதற்கு தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு சபாநாயகர் ஓம் பிர்லா ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாரு. அதனாலதான் ஒருவேளை தாக்குதல் நடந்துருமோ அப்படின்ற எண்ணி தான் நாங்கள் வந்து அவரை மக்களவைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டோம் அப்படின்னு அவங்க விளக்கத்தை கொடுத்தாங்க. அப்போ பெண் எம்பிக்களுக்கும் மோடி அவர்கள் பயப்படுறாரா அப்படின்ற சந்தேகம் எழுந்து வருது. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
சார். அவங்க எப்படி அது நரேட்டிவ் செட் பண்ணுறாங்கன்னா, இந்த பெண்கள் வந்து அதுவும் இரண்டு தமிழ்நாட்டு பெண்களை பற்றி இப்படி ஒரு புகார் சொல்லியிருக்காங்க. இரண்டு தமிழ்நாட்டு பெண்கள் எங்கள் பிரதமரை வந்து பாஞ்சு ஏதாவது பிராண்டிடுவாங்க, அப்போ அதனால் அவரை நாங்கள் காப்பாற்ற போகிறோம், ஐம்பத்தாறு இன்ச்சு கொண்ட எங்கள் பிரதமரை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் அவரை பதுக்கி ஒழிச்சு வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் இதை விட கேவலம் எதுவும் இருக்க முடியாது. பெண்களுக்காக பயந்து இவர் போய் ஒளிஞ்சிக்கிறாரு, நாங்கள் தான் ஒழிச்சு வச்சோம்னு சொன்னால், யோ நீ என்னையா நடத்துற, தமாஷா இருக்கு நீங்கள் பேசுறதெல்லாம்ன்ற கேள்வி இருக்குது. பட் ஆக்சுவலி அது இல்லை உண்மை. இது நமக்காக சொல்கிற ஒரு மேல் தொடர்புக்காக சொல்கிற, இப்போ ட்ரம்ப் யூஸ் பண்ணுற ஸ்மோக் ஸ்க்ரீன் மாதிரியே இவங்களும் ஸ்மோக் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறாங்க. இது நமக்கு சொல்லி நம்மளை திசை திருப்புறத்துக்கு உண்டான ஒரு கவன ஈர்ப்பு நடவடிக்கை. ஆக்சுவல் உண்மை என்னன்னா, முன்னாள் இராணுவ அதிகாரி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, சைனா வந்து அவங்களோட ஆர்மி உள்ளே வந்துருச்சு, என்ன பண்ணுறதுனே தெரில, பதட்டத்தில் நான் தொடர்ந்து ஹோம் மினிஸ்டருக்கும் பிரைம் மினிஸ்டருக்கும் கால் பண்ணேன். கடைசியாக ஃபோன் கிடைச்சப்போ அவங்க வந்து உனக்கு என்ன உச்சித்துன்னு தோணுதோ அதை நீ செய், ஜோ உச்சித் ஹே கரோ அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் கடைசி நேரத்தில் என்னால் என்ன முடிஞ்சதோ அதை செய்தேன் அப்படின்னு அவர் அவரோட நினைவு குறிப்பில் எழுதியிருக்காரு. அதை ராகுல் காந்தி பாராளுமன்றத்தை சொல்லும் போது அன்னைக்கு நம்மளோட அமித்ஷா என்ன சொன்னார், அது இன்னும் வெளியே வராத புத்தகத்தில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு கத்துனாரு. அதுக்கப்புறம் அந்த புத்தகம் வெளியே வந்துருச்சு. அந்த புத்தகம் வெளியே வந்ததுலேருந்து நம்ம தலை நம்ம முதல் மந்திரி பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டார். அவர் பயப்படுறது பெண்களை பார்த்து இல்லை, அதுவே இழுக்கு. அவர் பயப்படுறது ஒரு புத்தகத்தை பார்த்து, அவர் பயப்படுறது உண்மையை பார்த்து, அவர் பயப்படுறது எதிர்கட்சி தலைவரை பார்த்து. அப்போ நீங்கள் இவ்வளோ பயப்படுறீங்க, அப்போ நீங்கள் என்ன மறைச்சி வச்சிருக்கீங்க? உங்கள் மடியில் கனம் இல்லைன்னா நீங்கள் பயம் இல்லாமல் வரணும் தானே. அப்போ உங்கள் மடியில் ஏதோ கனம் இருக்குது, அதை மறைக்கிறதுக்காக எங்கள் ஊர் பெண்களை பற்றி நீங்கள் அவதூறு சொல்கிறீங்க.
எங்கள் ஊர் பெண்கள் வந்து உங்களை தாக்க போகிறதா, எங்கள் பெண்கள்லாம் ரவுடி மாதிரி நீங்கள் சித்தரிக்கிறீங்க, எங்கள் பெண்களை பார்த்தா உங்களுக்கு அவ்வளோ இலக்காவனமாக இருக்கா, ஒரு தவறை மறைக்கிறதுக்கு இன்னொரு பெரிய தவறு செய்கிறீங்களே, எப்போ பார்த்தாலும் இந்த பெண்கள் பின்னாடி ஒளிஞ்சிக்கிறது தான் அவங்க செய்கிறாங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு பெண்களை கொண்டாந்து உட்கார வச்சிருவாங்க. பெண்களை உட்கார வச்சுட்டா நீங்கள் ஜெயிச்சிட்டதா அர்த்தமா? இப்போ அப்போ பெண் தன்னை தற்காத்துக்கிறதுக்காக பெண்களை உயர்வாக சித்தரிப்பது, இப்போ தன்னை தற்காத்துக்கிறதுக்காக பெண்களை மட்டமாக சித்தரிப்பது. எப்படி இருந்தாலும் பெண்கள் தான் உங்களை காப்பாற்றணும்னா நீங்களாம் என்ன சார் ஆம்பளைன்னு கேள்வி வரும்ல, என்ன ஐம்பத்தாறு இன்ச்சு நீங்கள் அப்படின்ற கேள்வி வரும்ல. ஆக்சுவலி அவர் பயப்படுறது இந்த பெண்களை எல்லாம் பெண்களை எல்லாம் அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அந்த உருவத்தையோ அந்த பெயரையோ எதுவோ அவங்க த அவங்கள தற்பா தற்காப்புக்காக டிஃபென்ஸாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆக்சுவலி அவங்க பயப்படுறது ராகுல் காந்தியை பார்த்து, ஆக்சுவலி அவங்க பயப்படுறது உண்மையை பார்த்து. நீங்கள் ஆக்ஷன் எடுத்துருக்கணும், நீ உங்களை நம்பி தான் நாங்கள் எல்லாத்தையும் கொடுத்துருக்குறோம், இந்த இத்தனை நூற்றி நாற்பது கோடி மனிதர்கள் உங்களை நம்பி இருக்கிறோம், நாங்கள் ஓட்டு போட்டோமா போடலையான்னு இல்லை, எங்களுக்கு நீங்கள் தானே பிரதம மந்திரி. அப்போ நீங்கள் போய் பெண்களை ரெண்டே ரெண்டு பெண் பெண்களை பார்த்து பயந்து ஒழிஞ்சுக்கிறீங்கன்னா என்ன சார் இதெல்லாம்? உங்கள் மேலே நாங்கள் வச்ச நம்பிக்கைக்கு என்ன அர்த்தம்?
எங்களுக்கு தகவல் கிடைச்சது, இந்த ரெண்டு பெண் எம்பிக்களும் தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டு இருக்காங்க.
இன்னொரு ஆள் வந்து அவருக்கு சப்போர்ட் வரிஞ்சு கட்டிட்டு சப்போர்ட் பண்ணி சொல்றாரு, அவங்க பல்லால கடிச்சிருவாங்க, அவரை கடிச்சிட்டா நாங்கள் என்ன பண்றது, இவ்வளோ நாள் கடிக்கல இப்போ கடிப்போமா, அப்படி என்ன பயம், கடிக்க மாட்டோம் வாங்க பரவாயில்ல நாளைக்கெல்லாம் கடிக்க மாட்டோம், நீங்கள் வந்துருங்க, வந்து சம் சந்திங்க, உங்களோட எதிர்கட்சி தலைவரை சந்திங்க, அவர் வைக்கிற குற்றச்சாட்டை ஃபேஸ் பண்ணுங்க, பதில் சொல்லுங்க. இந்த மாதிரி பெண்களை பயன்படுத்தி ஒழிஞ்சிக்காதீங்க. பெண்கள் பாவாடைகளுக்கு பின்னாடி ஒளியேறவர்களை எந்த காலத்திலையும் நாங்கள் மதிக்கிறது இல்லை.
ஒருவேளை ஜோதிமணி மோடி அடிச்சிருந்தாங்கன்னா என்ன ஆகுறது அப்படின்னு.
வாங்கிட்டோம், இதெல்லாம் சகஜம் தானே சார். நாடாளுமன்றத்தில் ஒரே ஒரு பெண் அடிக்கிறதுனால என்ன அவ்வளோ வலிக்க போகுது? அவ்வளோ பவர்ஃபுல்லாக ஜோதிமணி இல்லையா? இது கூட எதிர்க்கலைன்னா அப்புறம் ஒரு நாளைக்கு போர் வந்ததுன்னா நீங்கள் எப்படி காப்பாற்றுவீங்க? ஒரு பெண்ணை எதிர்க்க கூட முடியலன்னா நீங்கள்லாம் எப்படி எங்களை பாதுகாப்பீங்க? ஏதோ ஒரு போர் வந்ததுன்னா இவரெல்லாம் போய் படை கள்ளனோட போய் நிற்க வேண்டாமா? எதிரி இடத்துக்கு போய் நிற்க வேண்டாமா? கடைசியில் அதுதானே உங்கள் வேலை, எங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறது தானே உங்கள் வேலை, அதுக்கு தானே வீரனை சூஸ் பண்ணுறோம். நீங்கள் பெரிய வீரன் தானே, வாங்க. இதுதான் கேள்வி. இப்போ நிறைய எல்லா ஊர்லேயும் இதுதான் பண்ணுறாங்க. நம்மளை திசை திருப்புறதுக்காக ஒரு கதையை சொல்லி விட்டுறாங்க. நம்ம அந்த கதையை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே அவங்க வேற கதையில அவங்களோட எந்த நரேட்டிவை செட் பண்ணிட்டு நம்மளை திசை திருப்புனாங்களோ அதுக்கு பின்னாடி போய் அவங்க வேலையை அவங்க முடிச்சுக்கிறாங்க, இல்லை அவங்க எஸ்கேப் ஆகிறாங்க. அந்த எஸ்கேப் ரூட்டுக்கு நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. இதுன்னா அவங்க இதுக்கு ஒரு பதில் வச்சிருக்கேன், நீ வா வா முதல்ல நீ வந்து பேச.
மோடி உயிருக்கு ஆபத்து இருக்கு. மோடியே அடுத்த நாள் மாநிலங்களவையில வந்து பேசுறாரு. ஒரு மணி நேரம் முப்பத்தி எட்டு நிமிஷம் பேசுறாரு. அந்த உரையில அவர் சொல்றாரு, எனக்கு சவக்குழி தோண்டுவதற்கு எதிர்கட்சிகள் திட்டமிட்டு இருக்காங்க, நான் இஸ்லாமிய தீவிரவாதத்தை ஒழிச்சிருக்கேன், இடதுசாரி தீவிரவாதத்தை ஒழிச்சிருக்கேன், அந்த கடுப்புல என்னை வந்து சவக்குழி தோண்டிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள்.
நாங்கள் யாருமே எந்த குழியுமே தோண்ட வேண்டாம். அவரவர் செய்த வினைகள் அவரவர்களுக்கு உண்டான குழியை அது அதுவே தோண்டிக்கும்.
எதிராளிகள் எதுவுமே செய்ய வேண்டாம். உண்மையான சனாதனம் அதை தானே சொல்லுது. நாமெல்லாம் சனாதானிகள் தானே, அவரும் சனாதானி தானே. உங்களுக்கு நீங்க செய்த கர்மா தான் உங்களை காப்பாற்ற போகுதுன்னா, நீங்க சரியான கர்மா செய்யலைன்னா அது உங்களை எப்படி காப்பாற்றும்? அண்ட் ஒரு வயசுக்கு அப்புறம் சார் சவக்குழியை பற்றிலாம் நம்ம கவலைப்படக்கூடாது. என் வயசுக்கு நானே சவக்குழியெல்லாம் கவலைப்படல, அவர் வயசுக்கு ஏன் கவலைப்படுறாரு? அவ்வளோ பற்றோட இருக்கிறாரா? வேர் is your சனாதனம்? பற்ற விடுங்க சார், நீங்கள் நிறைய செய்துட்டீங்க. நீங்கள் தக்கா இருந்தால் நீங்கள் செய்த காரியங்கள்னால நீங்கள் நிலை தொடர்ந்து நிலைத்து இருப்பீர்கள், அமரராக இருப்பீங்க. நீங்கள் சரியான காரியங்கள் செய்யலைன்னா யாரும் உங்களை போற்ற போகிறதில்ல. நீங்கள் செய்கிற உங்களுக்கு பெரிய பதவி இருக்குது, அந்த பதவியோட சீரியஸ்னஸை புரிஞ்சு அதோட மகத்துவத்தை புரிஞ்சு சரியான காரியங்களை தொடர்ந்து செய்தார்னா என்றென்றைக்கும் மனிதர்கள் மனசுல அவர் நிலையா இருப்பார். மண்ணில் வாழ்ந்தால் தான் வாழ்க்கை இல்லை சார், மனதில் வாழ்ந்தால் கூட வாழ்க்கை தான். அப்போ மனதில் வாழ்றதுக்கு உண்டான மன் கி பாத் மாதிரி மனசுல வாழ்றதுக்கு உண்டான முயற்சிகள் செய்யணும்ல. அந்த முயற்சிகள் செய்யறவங்க என்னைக்குமே அமரராக தானே இருப்பாங்க.